இன்றைக்கி கீரை வடை தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன். கொஞ்சம் முட்டைக்கோசு, கொஞ்சம் வெங்காயம், பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். வெந்தயக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். இது இன்றைக்கி நம்ம கடலை மாவில் தான் பண்ண போகிறோம். கடலை மாவு, பச்சை மிளகா, வெங்காயம், முட்டைக்கோசு, உப்பு, கீரை எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். மாவு வடை சுடுற மாவு பதத்துக்கு நம்ம கொண்டு வர போகிறோம். இங்கே பாருங்கள். இப்போ இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டு நல்லா பிசைஞ்சிக்க போகிறோம். அப்போ தான் எண்ணெய் எதுவும் குடிக்காமல் நல்லாயிருக்கும். குட்டி குட்டியாக நம்ம வடை மாதிரி தட்டி காய்ச்சின எண்ணெயில் போட்டு எடுத்துக்க போகிறோம். ஒரு சைடு வெந்த உடனே இன்னொரு சைடு பிரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்தோடனே எடுத்துக்கலாம். இது நீங்கள் வெந்தயக்கீரையில் தான் பண்ணணும்னு இல்லை, எந்த கீரையில் வேணாலும் பண்ணலாம். சிறுகீரை, அரைக்கீரை, எதில் வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.